வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நுவரெலியாவில் பேருந்து விபத்து, இருபது பேர் காயம். வடக்கு கிழக்கு மக்களின் நிலங்களை கையகப்படுத்தும் எண்ணம் அரசுக்கு இல்லை, தமிழ் எம்பிக்களிடம் பிரதமர் கருத்து. இனப்படுகொலைக்கு எதிரான கருத்தை அமைச்சர் விஜிதகேரத் மீளப்பெற வேண்டும், கயேந்திரகுமார் எம்பி கோரிக்கை. தமிழின் அழிப்பு விவகாரத்தில் கனடாவின் ஆதரவு கரங்களை இறுக பற்றிக் கொள்கின்றோம், சபையில் நன்றி தெரிவித்த ரவிகரன் எம்பி. அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் பிணையில் விடுவிப்பு. ஹஜ் பெருநாளை முன்னிட்டு முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விடுமுறை. கட்டாரில் பரிதாபகரமாக உயிரிழந்த இலங்கை இளம் குடும்பஸ்தர். வவுனியாவில் அதிரடிப்படை வீரர் உட்பட இருவர் திடீர் கைது. நல்லூரில் சர்ச்சை ஏற்படுத்திய அசைவ உணவகம் ஏற்பட்ட திடீர் மாற்றம். கோயிலா வியாபார நிலையமா புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலய நிர்வாக சபையினருக்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம். இனி விரிவான செய்திகள். சமூகம் ஊடகத்தின் இன்றைய தலைப்புச் செய்திகளை இனி கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டு தாபனத்திலும் கேட்கலாம். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
நுவரெலியாவில் நள்ளிரவு மற்றொரு தனியார் பேருந்து விபத்தொன்று நிகழ்ந்துள்ளது. குறித்த விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த அனைவரும் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் எந்த எண்ணமும் அரசாங்கத்திற்கு இல்லை என்றும், காணிகளின் உரிமைகளை கொண்டுள்ள மக்களுக்கு உடனடியாக காணிகளை கையளிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் காணி உரிமை பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பாக பாராளுமன்றத்தின் குழு அறை ஒன்றில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்தார். இதுவரை காலமும் வடக்கு மற்றும் கிழக்கில் நில உரிமை பிரச்சினையை தீர்ப்பதற்கு முன்னைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளன என்றும், காணிகளை சொந்தமாக வைத்திருக்கின்றவர்களிடம் தங்கள் உரிமையை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் இல்லாத நிலை காணப்படுவதாகவும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியதுடன் இதற்கு மக்களின் நம்பிக்கையை வெல்லும் முறையான வேலை திட்டம் தேவை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். சில குழுக்கள் மோசடியாக நிலத்தை கையகப்படுத்தியுள்ளதாகவும் தற்போதைய அரசாங்கம் இந்த பிரச்சினைக்கு நியாயமான தீர்வை வழங்கும் என்றும் மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். பொதுமக்களின் சந்தேகங்களை போக்க முறையான வழிமுறையை அறிமுகப்படுத்தி சட்டப்பூர்வ உறுதிப்படுத்தல்களுடன் மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றது என்றும் மக்களின் நிலங்களை எந்த வகையிலும் கையகப்படுத்துவதற்கு அரசாங்கத்திற்கு எந்த எண்ணமும் இல்லை என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். அதன்படி மக்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுடன் கலந்துரையாடிய பின்னர் எதிர்காலத்தில் ஒரு சரியான தீர்வை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று குறிப்பிட்ட பிரதமர் அதற்கான தேவையான மேலதிக நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றதாக குறிப்பிடுகின்றவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்ட கருத்தை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உடனடியாக மீளப்பெற வேண்டும். இனப்படுகொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்ள இலங்கைக்கு முதுகெலும்பு இல்லை. அரசாங்கத்தின் நிலைப்பாடு கேலிக்கூத்தானது. நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தினார். பாராளுமன்றில் நேற்று நடைபெற்ற குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை சட்டமூலம் மற்றும் வெளிநாட்டு கடன்கள் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வழங்கிய நேர்காணலின் போதும் இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளதாக கூறுகின்றவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை கூறியுள்ளார். இதனை நான் அவதானித்தேன். இது இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்திற்கு மேற்பட்ட கருத்து. இதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அரசாங்கத்தின் நகைப்புக்கிடமான கேலி கூத்தான மனநிலையை இந்த கூற்று வெளிப்படுத்துகின்றது. வெளிவிவகார அமைச்சர் என்பவர் சர்வதேசத்திற்கு பதில் கூற வேண்டியவர். ஆகவே அவர் இவ்வாறான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது. இனப்படுகொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்ள இலங்கைக்கு முதுகெலும்பு இல்லை. அதனால்தான் இவ்வாறான பிழையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. இனப்படுகொலை என்பது ஒரு குற்றம். இலங்கை ரோம் உடன்படிக்கைக்கு கூட உடன்பட வேண்டும். இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளது. அது ஒரு மிகப்பெரிய குற்றம். ஆனால் இனப்படுகொலை என்று கூறினால் சட்ட நடவடிக்கை என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உள்ளது. முந்தைய ஆட்சியாளர்களை காட்டிலும் நாம் மாறுபட்டவர்கள் என்று கூறும் தற்போதைய ஆட்சியாளர்களின் செயற்பாடுகள் தொடர்பில் நாம் யோசிக்க வேண்டியுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அம்பாறை பண்டாரதுவா போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பாக அவர் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார். அம்பிட்டிய தேரரின் உறவுமுறையான நபரின் இரண்டு பிள்ளைகள் பாடசாலையிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது போலீசார் மோட்டார் சைக்கிளை சோதனை செய்தனர். பின்னர் இரண்டு பிள்ளைகளின் தந்தை அங்கு திடீரென்று மயக்கமடைந்ததால் அவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதுடன் இரண்டு பிள்ளைகளையும் அந்த வீதியால் வந்த ஒரு முச்சக்கர வண்டியில் ஏற்றி வீட்டிற்கு அனுப்பி வைத்திருந்தனர். மேலும் இரண்டு பிள்ளைகளும் சரியான நேரத்தில் வீடு திரும்பாததால் அம்பட்டி சுமணரட்ன தேரர் இரண்டு குழந்தைகளையும் கேட்டு விசாரிப்பதற்காக பண்டாரதுவா போலீஸ் நிலையத்திற்கு சென்றதுடன் அங்கு பிள்ளைகளை அடையாளம் தெரியாத முச்சக்கர வண்டி சாரதியிடம் ஒப்படைத்த போலீஸ் அதிகாரிகளை திட்டியுள்ளார். பின்னர் அம்பிட்டிய சுனரட்டத்தினர் போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்து குழப்பமான சூழ்நிலை தோற்றுவித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு அம்பாறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன் பின்னர் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டார். அத்துடன் குறித்த வழக்கு விசாரணை எதிர்வரும் ஜூன் பதினேழாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை விவகாரத்தில் தமிழ் தரப்பிற்கு கனடா ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் கனடாவின் ஆதரவு கரங்களை இறுக பற்றிக் கொள்வதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். அதேவேளை முள்ளிவாய்க்கால் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தலுக்கு இரங்கல் தெரிவித்தமை, இனப்படுகொலை விவகாரத்தில் தமிழர் தரப்பிற்கான ஆதரவு நிலைப்பாடு என்பவற்றுக்காக கனடிய பிரதமர் மார்க் கார்னி அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக நன்றி தெரிவித்துள்ளதுடன் கனடாவில் தமிழ் இனப்படுகொலை தூவி அமைத்தமைக்கு பிரண்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கு தனது நன்றிகளையும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று கருத்து தெரிவித்த போது இவ்வாறு குறிப்பிட்டார்.
கனடாவின் பிரம்டன் நகரத்தில் சிங் கவுசி பூங்காவில் தமிழின படுகொலையை நினைவு கூறும் வகையிலான தமிழ் இன அழிப்பு நினைவு தூபி கடந்த பத்தாம் திகதி பிரம்டன் நகரத்தின் மேஜர் பேட்ரிக் பிரவுன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பதினாறு ஆண்டுகளாக தமிழின படுகொலைக்கான நீதியை கோரிக்கொண்டு காத்து கொண்டிருக்கும் எமது பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு கனடாவின் இச்செயல்பாடு புதிய தெம்பை தருவதாக அமைந்துள்ளது. நீதி கிடைக்குமா என்று ஏங்கியிருக்கும் எமது உறவுகளுக்கு ஒரு நம்பிக்கையை தருவதாக உள்ளது. இந்நிலையில் தமிழ் இன படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தலுக்கு கனடிய பிரதமர் மார்க் கார்னி இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழ் சமூகத்தின் உணர்வுகளை புரிந்து கொண்டு எமது துயரில் பங்கேற்று ஆறுதல் சொன்ன கனடிய பிரதமர் மார்க் கார்னி அவர்களுக்கு பலி சுமந்த மக்களின் பிரதிநிதியாக இவ்வுயரிய சபையிலே தலை சாய்த்துக் கொள்கின்றேன்.
තව විනාඩියයි තියෙන්නේ ගරු මන්ත්‍රීතුමනි. තව විනාඩියක කාලයයි.
மேலும் தமிழின படுகொலைக்கு காரணமானவர்களை பொறுப்பேற்க செய்வதிலும் உண்மை நீதி கிடைப்பதற்கும் சர்வதேச அளவிலான முயற்சிகள் மற்றும் நடவடிக்கைகளுக்கு கனடா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என்ற செய்தியானது அவலத்திலிருந்து மீண்ட எமது மக்களுக்கு மக்களை பேராறுதல் அடைய செய்திருக்கின்றது. கனடாவின் ஆதரவு கரங்களை இறுக பற்றி கொள்கின்றோம். எமது மக்களுக்கான நீதியை பெற்றுத்தாருங்கள் என இவ்வுயரிய சபையிலிருந்து கனடிய பிரதமர் மார்க் கார்னியிடம் எம் மக்கள் சார்பாக கோரிக்கை விடுக்கின்றேன். அந்த வகையில் பேரவலத்தில் இருந்து மீண்டு தமிழின அழிப்பின் சாட்சியமாக ஆதாரமாக பலி சுமந்த மண்ணில் இருந்து கொண்டு தமிழின அழிப்புக்கு நீதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மக்களின் பிரதிநிதியாக கனடாவின் இச்செயல்பாட்டை வரவேற்கின்றேன். கனடாவுக்கும் பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கும் எமது உறவுகளின் சார்பில் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
முல்லைத்தீவில் செல்வபுரம் பகுதியில் கடற்கரையில் அமைந்துள்ள கடலோர கண்காணிப்பு கடற்படை முகாமின் குப்பைக்கு வைத்த தீ பரவி கடற்படையினரின் காணிக்குள் நின்ற பனை மரங்கள் எரிந்து நாசமாகியுள்ளதுடன் கரையோர பகுதியிலுள்ள மீனவர் ஒருவரின் வாடி முற்றுமுழுதாக எரிந்து சாம்பலாகியுள்ளதுடன் கடற்கரையில் மீனவர்கள் அமைத்த கொட்டில்கள் சிலவும் தீயால் எரிந்து சேதமடைந்துள்ளது. குறித்த கடற்படை முகாமில் குப்பைக்கு வைக்கப்பட்ட தீயானது பரவி கடற்படை முகாமில் நின்ற பனை மரங்களில் பரவியுள்ளதுடன் தீ காற்றில் பரவி கடற்கரையில் வாடி அமைத்து தொழில் செய்து வந்த ஒருவரின் வாடி மீது விழுந்து வாடி முற்றுமுழுதாக எரிந்துள்ளது. அதில் பெறுமதியான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து செல்வபுரம் கடற்கரையில் நின்ற இளைஞர்கள் தீவிரமாக செயற்பட்டுள்ளதுடன் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். இந்த தீ விபத்தில் வாடி முற்றுமுழுதாக எரிந்து கடற்தொழிலாளியின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த தீ விபத்தில் எரிகாயங்களுக்குள்ளான கடற்படையினர் ஒருவர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீ விபத்தில் வாடி எரிந்து சாம்பலாகிய உரிமையாளர் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளமை தொடர்பாக முல்லைத்தீவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹஜ் பெருநாள் எதிர்வரும் ஜூன் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்படவுள்ளதால் அடுத்த மாதம் ஆறு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி குறித்த விடுமுறை தினங்களுக்கு பதிலாக மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை மற்றும் மே இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாடசாலைகள் நடத்தப்பட வேண்டும் என்று கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முஸ்லிம் பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை மே இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவிற்கு எதிரான வழக்கு விசாரணையை எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக மாத்தறை பிரதான நீதவான் அருண புத்ததாச உத்தரவிட்டார். மாத்தறை பிரவுன்சில் பகுதியில் ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை ஐம்பது மில்லியன் ரூபாய்க்கு கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு நேற்று ஒத்திவைக்கப்பட்டது. இதன்போது பசில் ராஜபக்ஷ சுகவீனமுற்று வெளிநாட்டில் இருப்பதாக அவரது சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தனர். பசில் ராஜபக்ஷவின் மனைவியின் சகோதரியான புண்ணியகாந்தி என்பவரின் பெயரில் இந்த காணி ஐம்பது மில்லியன் ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிதி குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கட்டாரில் தொழில் புரிந்து வந்த கிண்ணியா பிரதேசத்தைச் சேர்ந்த இளம் தந்தையொருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். திருகோணமலை கிண்ணியா ரக்மானியா பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான நூர்தீன் நௌஃபிக் என்பவரை இவ்வாறு உயிரிழந்தார். இவர் நேற்று திடீரென்று ஏற்பட்ட மாரடைப்பினால் மரணமானதாக உறவினர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. இரண்டு பிள்ளைகளின் தந்தையான இவர் கடந்த ஐந்து வருடங்களாக கட்டாரில் தொழில் புரிந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வவுனியா போகஸ்வெவ சரணிகம கிராமத்தில் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் சீருடைகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அந்த பகுதியில் அமைந்துள்ள வீடு ஒன்றை போலீசார் சோதனை செய்தனர். இதன்போது வீட்டில் இரண்டு கிராம் கேரள கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த வீட்டை மேலும் சோதனை செய்தபோது துப்பாக்கி ரவைகள் மற்றும் விசேட அதிரடிப்படையினரின் சீருடைகளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நல்லூர் பகுதியில் அண்மையில் திறந்து வைக்கப்பட்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய அசைவ உணவகத்தில் சைவ உணவு பரிமாறப்படும் என்ற அறிவித்தல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரியவருவதாவது, நல்லூர் ஆலய முன்வீதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் திடீரென்று அசைவ உணவகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் நல்லூர் ஆலய சூழலில் புனிதத்தன்மையை பேணும் வகையில் குறித்த உணவகத்தினை அகற்றக் கோரி பல்வேறு அமைப்புகளும் தமது எதிர்ப்பினை தெரிவித்து வந்தனர். அதேவேளை மாநகர சபையின் அனுமதியின்றி திறக்கப்பட்ட குறித்த அசைவ உணவகத்தின் பெயர் பலகை மாநகர சபையினரால் நேற்றைய தினம் அகற்றப்பட்டது. இந்நிலையில் நேற்று குறித்த உணவகத்தில் சைவ உணவு பரிமாறப்படும் என்று அறிவித்தல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் பார்த்திபன் வெளியிட்ட முகநூல் பதிவில், மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து சைவ உணவகமாக தன்னை மாற்றிக்கொண்ட குறித்த உணவகத்திற்கு வாழ்த்துக்கள் நன்றிகளும் என்று பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புங்குடுதீவு கண்ணகியம்மன் ஆலய நிர்வாக சபையினருக்கு எதிராக நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வேலணை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக புங்குடுதீவு மக்களால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தற்போதைய நிர்வாகம் உடன் கலைக்கப்பட வேண்டும், புதிய நிர்வாகம் அமைக்கப்பட வேண்டும், கோவில் ஆன்மீக தலமா வியாபார நிலையமா, கோவிலில் களவு போனால் முறைப்பாடு செய்வது யாரிடம், போலீஸ் முறைப்பாட்டை தலைவர் வாபஸ் வாங்க முற்பட்டது ஏன், தடயங்கள் திட்டமிட்டு அளிக்கப்பட்டுள்ளது, அம்மனுக்கு சேர்ந்த கோடிக்கணக்கான ரூபாய்களை விழுங்கியது யார் உள்ளிட்ட பல வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியிருந்தனர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களால் பிரதேச செயலாளரிடம் மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த பிரதேச செயலாளர் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆலய நிர்வாக சபையினர் மற்றும் போராட்டத்தை முன்னெடுத்த மக்களையும் அழைத்து இது தொடர்பில் கலந்துரையாடுவதாக தெரிவித்தார்.
பதினாறு லட்சத்தை காணையில் பத்து லட்சம் காணா போன இடத்துல வெறும் மூன்று லட்ச ரூபாவை தந்து போட்டார் இந்த இந்த கோவில். இவ சொல்லுதேன், கோயில் தலைவர் சொல்றாரு, எங்கள்கிட்ட மக்கள் நான் போய் சொல்றார், கேஸை விடுவோம், முறைப்பாட்டை வாபஸ் பண்ணுவோம், தேவையில்லை. அம்மாதாச்சி தந்த காசு தேவையில்லை. மிச்சம் ஒன்பது லட்சம் எங்க? ஒன்று களவெடுத்ததே மிகப்பெரிய குற்றம். நாளைக்கு மன்னிச்சு விட்டா இன்னும் பத்து கோயில் களவு போகும். நீங்களும் இதுக்கு பொறுப்பு சொல்லணும். ஏன்னா மக்கள் எங்களோட வீடுகள் எங்களவு போகும்.
ரெண்டா ரெண்டாவது சார், ஜெயிலுக்கு போட்ட ஆட்களை அவையே லோயர் வச்சு எடுத்திருக்கணும்.
அவைய அவையே சட்டத்தை வச்சிருக்கிறேன்.
தலைவர் ஆட்கள் எடுத்திருக்கணும்.
இந்த இந்த விஷயத்தை தட்டி கேட்ட ரெண்டு வெளிநாட்டு பிரஜைகள் உட்பட அவர்கள் ஏற்கனவே பல கோடி பல கோடி நீகளை வந்து கோயிலுக்கு அன்பளிப்பு செய்திருக்கணும்.
இல்லை, அஞ்சு பேர் பிஸ்னஸ் ஆக்கள் வந்து.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.